அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது மிதுன ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சனி பகவான் மட்டும்தாங்க ஒன்பது கிரகங்களில் நீதிபதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு ஏற்ப அவருக்கு நற்பலன்களையும் தீமையையும் சனி பகவான் வழங்குகிறார். அதனால ஜோதிட சாஸ்திரத்துல சனி பகவான் முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறார். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது தன்னுடைய இயக்கத்தை மாற்றும் போது அது பன்னிரெண்டு ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது கும்ப ராசியில சனி பகவான் ஜூலை முதல் வக்ரகதியில பயணம் செய்ய போகிறார். இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு யார் யாரெல்லாம் கவனமாக இருக்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல கணிப்புகள் வெளிவந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானினுடைய வக்ர பயிற்சியானது அவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறதா அல்லது கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகிற சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி மிதுன ராசியினருக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் அவ்வப்போது முன்பும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாம நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது கும்ப ராசியில இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இவர் தான் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறாரு. கும்பத்துல சனி பகவான் பின்னோக்கி சதய சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறாரு. அதனால இது வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு சனி பகவான். இதன் காரணமா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய இந்த வக்ர பெயர்ச்சி மிதுன ராசியினருக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது ஒரு கலவையான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு இந்த வக்ர பெயர்ச்சி மூலமா நிறைய பொருளாதார பலன்கள் கிடைக்க பெறுங்க. முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்திற்கான பெயர்ச்சி அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். பணம் ரீதியாக உங்களுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாகவே அமையப்பெறும். மிகப்பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. இத்தனை காலம் மாதம் ஒரு ச ஒரு தடவை சம்பளம் வாங்கி ஐந்தாம் தேதி அதை காலி செய்துவிட்டு ஆறாம் தேதியே கடனை வாங்கி இருப்பீங்க. இனி அப்படிலாம் கிடையாதுங்க.
நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு உங்களுக்கு கைகூடுங்க. வேலை நிமித்தமாக இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலை மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் உங்களினுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரதாங்க செய்யும். திருமணம் ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்களும் இந்த சமயத்தில் ஏற்படலாம். முக்கியமாக போக்குவரத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுலையும் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. சில சமயங்களில் பெண் பார்க்கறதுல, மாப்பிள்ளை பார்க்கறதுல கூட சிக்கல்கள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்யறதுலையும் ஜாக்கிரதையாக இருங்க. வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் உண்டு. நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் நிறைவேற்றி விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால பணத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேமிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்துலையுமே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். காலங்காலமாக, அதாவது ஒவ்வொரு மாதமும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்க பெற்றிருக்கும். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் சாதகமான நிலைகளை உருவாக்குகிறது. பல விஷயங்களில் உங்களுக்கு மோசமான மோசமான நிலையையும் அது கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து செய்ய வேண்டியது அவசியமாகிறது. பணி இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருந்த சம்பள உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கப்பெறலாம். சிலருக்கு பார்க்கும் பொழுது விரும்பாத இடமாற்றங்கள் கூட நிகழ்வதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணியிடத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை வந்து வேண்டாம் அப்படின்னு தடுக்காமல் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிதளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம், அதாவது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள், அதாவது குடும்ப விஷயம் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தான் உங்களுக்கு அதீத பிரச்சனைகள் ஏற்படும். மற்ற மற்ற விஷயங்களோடு இந்த குடும்ப விஷயத்தை வந்து நாம் ஒன்று சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக பிரச்சனை வெடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு திருமணமாகாதவர் அப்படின்றக்கூடிய பட்சத்தில் தாய் தந்தையுடனான ஒரு சுமூகமான உறவு இருக்காது. அவர்களிடத்துல பார்க்கும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து பெண் பார்க்கக்கூடிய படலம் இல்லை வரன் தேடக்கூடிய படலத்தில் இருக்கீங்க அப்படின்றக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் வரன் தேடுவதில் அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வரன் கிடைக்கிறது அப்படின்னு உடனே நீங்கள் சம்மதிக்க வேண்டாம். வரன் வந்தாலும் அது எப்படிப்பட்ட வரன் அப்படிங்கிறத தீர ஆலோசனை தீர ஆலோசனை செய்து எப்படிப்பட்ட வரன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முழுமையாக விசாரித்ததுக்கு அப்புறமா அந்த வரனை நீங்கள் சரி செய் சரின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசரமாக அவசர அவசரமாக வரன் பார்த்து அவசர அவசரமாக நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டாம். இந்த காலம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் திருமண விஷயம் அப்படின்னு வரும்பொழுது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால புதிதாக திருமணம் ஆனவர்களாக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே திருமணம் ஆனவர்களாக இருக்கட்டும், அல்லது திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பெண் நீங்கள் வந்து வரன் தேடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த திருமணம் அப்படின்னு வரும்பொழுது குடும்ப வாழ்க்கை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு மோசமான விளைவையும் தாக்கத்தையும் தான் ஏற்படுத்தும். அதனால கூடுதல் எச்சரிக்கை கவனத்துடன் இருக்க பாருங்க. என்ன எதுவாக இருந்தாலும் வரன் தேடக்கூடிய விஷயத்துல வந்து அவசரம் வேண்டாம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கிடைக்கக்கூடிய வரனை டக்குன்னு அப்படின்னு ஓகே சொல்ல வேண்டாம். அதில் வந்து நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி அது அந்த வரன் வந்து எப்படிப்பட்ட வரன், உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய மகனுக்கோ இல்லை மகளுக்கோ ஏற்ற வரனா அப்படிங்கிறத நன்றாக தீர விசாரித்ததுக்கு பிறகு அந்த வரனை நீங்கள் சரின்னு சொல்லி இது பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை பிற்காலத்தில் எழலாம். அதனால் இப்போவே நீங்கள் அதை சரி செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போக்குவரத்து அப்படின்னு வரும் பொழுது, பயணங்கள் அப்படின்னு வரும் பொழுது அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனையாகத்தாங்க இருக்கும். திடீரென்று பெரிய அளவில் உங்களுக்கு பயணங்கள் ஏற்படலாம். இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளோ அனுகூலங்களோ கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்களுக்கு வந்து அலைச்சல், உடல் சோர்வு, மனசோர்வு, உடல் அசதி போன்றவை உங்களுக்கு உருவாகலாம். இதன் காரணமாக கோபம், டென்ஷன் மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரிக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. தேவையுள்ள பயணங்களை மட்டும் மேற்கொள்ளுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேர தொலைதூர பயணங்களை முற்று முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. என்னதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக இருந்தாலும் கூட நீங்கள் பகல் நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளலாம். இரவு நேரத்தில் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குறுகிய இப்போ பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய உடைமைகளையோ பணங்க பணத்தையோ இல்லை ஏதேனும் முக்கிய ஆவணங்களை நீங்கள் எடுத்து செல்கிறீர்கள் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டியது முக்கியம். ஏன் அப்படின்னா சில நேரத்தில் உங்களுக்கு வந்து அது களவு போக நேரிடலாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பயணங்களின் போது நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளையோ பணத்தையோ பத்திரங்களையோ ஆவணங்களையோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்க. மற்றபடி பார்க்கும்பொழுது இந்த வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும்தான் உங்களுக்கு பெரிதளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனைத்துலேயுமே உஷாராக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவிற்கு நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்வது நல்ல பரிகாரமாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் நல்லதுங்க.